ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஹேர் பேண்டில் வந்து ஒரு பிரேஸ்லெட் செய்ய போகிறோம். நான் வந்து கலர் கலராக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ அதிலே நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஹேர் பேண்டை வச்சு இப்படி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இப்படி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இது கீழே இருக்கிறது வந்து நம்ம மேலே வந்து இப்படி எடுத்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த மாதிரி கலரில் வேணுமோ அந்த மாதிரி கலரில் நீங்கள் பண்ணலாம். உங்கள் அம்மாக்கோ இல்லை அப்பாக்கோ நீங்கள் கிஃப்ட்டு கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை உங்கள் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு பர்த்டேயோ அப்படின்னா நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒன்று ஹேர் பேண்டில் செய்யணும், இல்லைன்னா ரப்பர் பேண்டில் செய்யணும். வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் என்னைய மாதிரி வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து ட்ராயிங் பண்ணுறீங்களா, ஏதாச்சும் கிராஃப்ட் பண்ணுறீங்களா, யாருக்காச்சும் கிஃப்ட் செய்யணும்னா நீங்கள் இந்த பிரேஸ்லெட்டை வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த யூடியூப் சேனலை பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து உங்கள் கலர் ஆர்டர் வைஸாக நான் பண்ணுறேன். உங்களுக்கு கலர் பிடிச்சதில் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்படி கீழே இப்படி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து அப்படியே மேலே நம்ம போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா உங்களுக்கு எந்த ஐட்டம் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்குமோ அது எனக்கு லிங்க்கில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ட்ராயிங் பண்ண பிடிக்குமா, இல்லை பெயிண்டிங் பண்ண பிடிக்குமா, இல்லை கிராஃப்ட் பண்ண பிடிக்குமா, இல்லை என்னைய மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ண பிடிக்குமா? இப்போ வந்து நம்ம இதை கீழே இப்படி போட்டிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மேலேயும் நம்ம இது மாதிரி போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை எடுத்து இப்படி மேலே போடணும். அதுக்கப்புறம் இந்த சைடு இதை இப்படி எடுத்து மேலே போடணும். அப்புறம் நம்மளுக்கு இந்த டாப் வரைக்கும் உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாகவும் செய்யலாம், இல்லை சின்னதாகவும் செய்யலாம். இப்போ உங்கள் அம்மா மதர் இல்லைன்னா டேடிக்கு அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா நீங்கள் பெருசாக செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ்னால் கொஞ்சம் சின்னதாக செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் சூப்பராக இருக்கு சிவானிமா. எங்கே காமி எங்க? ஏய், இது பார்க்குறதுக்கு உண்மையிலே க்யூட்டாக அழகாக இருக்குது. லப்பர் பேண்டில் இந்த மாதிரி வந்து அழகாக பண்ணியிருக்க. ஏய் சூப்பராக இருக்குடா. இது பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா ஒரு அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பரவாயில்லையே, சூப்பராக இருக்குது. இப்போ இது இன்னும் எவ்வளோ ஃபினிஷ் பண்ணியாச்சா?
இல்லை, ஒரு 4 ரப்பர் பேண்ட் மாட்டினா ஃபினிஷ்ட் ஆயிரும்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது. பரவாயில்ல. இது எதை பார்த்து கற்றுக்கிட்டீங்க?
இது வந்து யூடியூப்பில் இந்த வீடியோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை பார்த்து நானும் கற்றுப்பேன். என் ஃப்ரெண்ட் வந்து ஒரு பொண்ணு வந்து செஞ்சிருந்தான்.
ம்.
நான் எப்படி செஞ்சேன்னு அவட்ட கேட்டேன்.
ம்.
அவள் வந்து நான் ரப்பர் பேண்டில் வந்து செஞ்சேன்ட்டு எனக்கு சொல்லி கொடுத்தான்.
ம்.
நானும் வீட்டில் ட்ரை பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணேன்.
Okay okay
அதனால என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் சொல்லணும்ட்டு வீடியோ எடுத்து போடலான்னு நினச்சேன்.
okay, super super. பரவாயில்ல. சிவானி மாதிரி நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் ஒரு லப்பர் பேண்டில் குட்டீஸ்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்குமே நல்லா தான் இருக்குது. பட் இதில் வந்து கலர் கலராக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு செலக்ட் பண்ணி இது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக சிவானி முடிச்சிட்டாங்க. இப்போ அதை முடிச்சதுக்கப்புறம் இந்த எண்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு இது வந்து ஒரு இந்த நம்ம ஜடை பின்னுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த ரெண்டு கால் ஜடைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு ஒரு யூனிக்காக. நான் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு மாதிரி அழகாக இருக்குது. இது எப்படி ஜாயின் பண்ணுறது சிவானிமா?
இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம கையில் வந்து இப்படி இருக்கும்.
ம்.
நம்ம லாஸ்ட்டில் இருக்கிற இந்த இதை வந்து எடுத்துக்கணும்.
ம்.
இதை வந்து திருப்பி நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி இப்படி போட்டுக்கணும்.
ம். ட்விஸ்ட் பண்ணி அப்படியே இது பண்ணிடணுமா?
இப்படி போட்டுக்கணும்.
ம்.
இந்த ஒயிட் கலர் எடுத்து இது மேலே போட்டுக்கணும்.
ம்.
இந்த ஒயிட் கலர் எல்லாம் இந்த ரெண்டு இப்படி போட்டுக்கிட்டால் இது வந்து ஜாயிண்ட் ஆயிரும்.
அவ்வளோதான், வெளியில் வராது.
இது ஜாயிண்ட் ஆயிரும், வெளியே வராது.
ம்.
ஒருவேளை நம்மளுக்கு அவுக்கணும்னா இப்படி நம்ம இழுத்தோம்னா இது வந்துடும்.
Okay okay okay
அப்புறம் நம்மளுக்கு ஜாயின் பண்ணோம்னா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், அவுக்கணும்னா அவுத்துக்கலாம்.
okay, super. பரவாயில்ல, சூப்பரான ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்க. உனைய மாதிரி வீட்டில் இருக்க குட்டீஸும் இதை ட்ரை பண்ணி பார்க்கட்டும். சரி, அதை இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மம்மிக்கு போட்டு விடு, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? ஆ, ஏய் சூப்பராக இருக்குடா.
ம்.
ம். ஓகே, எங்கே கொண்டாங்க கையில் பார்ப்போம். ம். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா இதோட அவுட்புட் இந்த மாதிரி தான் இருக்குது. இது பார்க்குறதுக்கு உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வெஸ்டர்ன் வேறு ஏதாவது நம்ம வேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இப்போ நிறைய மேக்ஸிமம் வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுறதுக்கு பிடிக்கும். ஸோ இதை விட கொஞ்சம் குட்டியான லப்பர் பேண்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கள் மம்மியோட ஹேண்டில் ஹோல்ட் பண்ண எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம். ஸோ ஃபைனலி இதோட அவுட்புட் இப்படி தான் இருக்குது. வா, சூப்பர். என்னோடய பொண்ணு அவள் கையால் எனக்கு பண்ணி கொடுத்த ஒரு ப்ரேஸ்லெட் நல்லா தான் இருக்குது. அவரோட சிவம்மா உங்கள் கையில் போடுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவங்க கைக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வந்து பண்ண மாதிரி இருக்குது. ஸோ இது இந்த இடத்துல வந்து நம்ம இழுத்தோம்னா வந்துடும். பட் இப்படி பாருங்களேன், இதை திருப்பி பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. வாவ், பாய் சொல்லிடு.
Bye friends.
Rubber band போட்ட கையில் பாய் சொல்லிடுங்க.
Hi, bye friends.
Super.